Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பாவிஸ் கிச்சனில் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு சூப் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. குக்கர் சூடாகட்டும். இப்போ குக்கர் ஆன் ஆகிட்டு சூடாகிட்டு ரொம்ப வெஜிடபிள்ஸ் சேர்த்தோம். ஏற்கனவே அரைக்க தான் போகிறோம், அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றினா போதும். அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். இதில் வேணுங்கிற அளவுக்கு உப்பு, பெப்பர் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு கூட வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். வந்துருச்சு, கேஸ் வந்துருச்சு. இப்போ சிம்மில் போட்டு ஒரு விசில். அதுக்கு முன்னாடி உள்ள இந்த வெஜிடபிள்ஸை வைக்க மறந்துட்டேன். இருங்க, நான் குட்டி குட்டியாக சூப்புக்காக வெட்டி வச்சுருக்கிறேன் வெஜிடபிள்ஸை வைக்க மறந்துட்டேன். வச்சிருவோம். இப்போ 10 நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரு விசில் வச்சா போதும். நல்லா கேஸ் வந்துருச்சு. இப்போ போட்டு சிம்மில் போட்டுடலாம். ஒரு விசில் வரட்டும். எல்லாம் கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வெஜிடபிள்ஸும் நல்லா அவிஞ்சிருக்கு, எடுத்துடலாம்.
இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஏற்கனவே உப்பு, மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறதுனால ஒன்றுமே சேர்த்து அரைக்க தேவையில்லை. இப்போ பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன் சூப் அரைச்சி. இப்போ பேன் சூடாயிடுச்சு. நம்ம 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். மைதா மாவு இருந்தால் அது கூட எடுத்துக்கோங்க. ஆனால் மைதா மாவோட கோதுமை மாவு நல்லதுனால நான் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக பேனோட சூட்லேயே வறுத்துக்கிடுவோம். இப்போ அதை தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற சூப்போட இதை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி அவிச்சு வச்சுருக்கிற குட்டி குட்டியாக அவிச்சு வச்சுருக்கிற காய்கறியும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கோதுமை மாவும் சூப்போட இதுவும் சேர்ந்து வரணும். கட்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும்ங்கிறது அவசியம் இல்லை. கொதிக்கணும், அவ்வளோதான். இப்போ சூப் ரெடி. இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். Vegetable soup ready. இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு இந்த சூப் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.